பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் Tsr Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து பிரபலமான நிறைய கோயில்கள் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் ஒரு நைவேத்தியம் பிரசாதமாக கொடுத்துட்டு வராங்க. அதுல இன்னைக்கு வந்து நம்ம வந்து தமிழகத்துல ஒரு கோயில்ல தோசை வந்து பிரசாதமாக கொடுக்கின்றார்கள். அது எந்த கோயில், அந்த கோயிலினுடைய பிரபலம் பற்றி இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா பொதுவா எல்லாம் புளியோதரை, பஞ்சாமிர்தம், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா தோசை பிரசாதமாக கொடுக்கக்கூடிய சிங்கப்பெருமாள் நரசிம்மர் கோவில் மிளகு தோசைய பிரசாதமாக கொடுக்கறாங்க. சென்னை திருச்சி சாலையில செங்கல்பட்டிற்கு முன் அமைந்துள்ள இந்த ஊர் வந்து நரசிம்மரின் முகமான சிங்கத்தின் பெயரால அழைக்கப்படுகின்றது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான பல்லவர் காலத்தைச் சேர்ந்த குடைவரை கோயிலாகும் இது. இங்கு பாடலாத்திரி நரசிம்மர் மூலமாக வீற்றிருக்கின்றார். கிழக்கு முகமாக அமையப்பெற்ற ஒரு தல கோபுரம் ஒரு பாறையின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. சுவாமி குகைக்குள் வீற்றிருப்பதால் கோவிலை வலம் வருபவர்கள் சுமார் நூறு படிக்கட்டுகள் கொண்ட குன்றினையும் சேர்ந்துதான் வலம் வர வேண்டும். ஆகையால இந்த அதுதான் இந்த கோயிலுக்கு உரித்தான த்ரீ நேத்திர தரிசனம் சொல்லுவாங்க. கிரிவலம் இந்த கோவிலின் சிறப்பான அம்சமாகும். கடன் தொல்லைகள் நீங்க, அதே மாதிரி வழக்குகளில் வெற்றி கிடைக்க, செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்க, திருமண தடை நீங்க இங்கு சிறப்பு பூஜை செய்யப்படுகின்றது. திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரரும், ராகு திசை நடப்பவர்களும், சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்களும் இங்கு வழிபாடு செய்வதால் நன்மை ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த கோவில்ல பின்புறம் உள்ள அழிஞ்சல் மரம் மிகவும் சக்தி வாய்ந்த மரமாகும். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வியில் நிபுணத்துவம் பெற நினைப்பவர்கள் இந்த மரத்துல சந்தனம் குங்குமம் பூசி நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றார்கள். இந்த கோயில தான் வந்து தோசையை பிரசாதமாக தருகின்றார்கள். இங்கு லட்டு, அதிரசம், முறுக்கு, சீடை, தட்டை புடவை கொடுத்தாலும் மிளகு தோசைக்குத்தான் வரவேற்பு அதிகம். இந்த தோசைகள் வந்து பித்தளை பாத்திரங்கள்ல, பானைகள்ல அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுல எண்ணெய் பொடி சேர்த்து தோசையில தடவிருப்பாங்க. இதை வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுவதால் இந்த தோசை பெருமாள் கோவில்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரார்த்தனை நிறைவேறியதும் பெருமாளுக்கு பிரதோஷத்தன்று திருமஞ்சனம் சாத்துவதும், புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடன் செய்வதும் வழக்கமாக உள்ளது. ஆகவே கண்டிப்பாக அஹ், முடிந்தவர்கள் இந்த சிங்கப்பெருமாள் கோவிலுக்கு சென்னை திருச்சி சாலையில் உள்ள அமைந்துள்ள இந்த சிங்கப்பெருமாள் கோவில்ல குடைவரை கோயில்ல போய் ஒரு கிரிவலம் வந்து ஆஹ், நீங்க தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எல்லா தடைகளும் சிக்கல்களும் நீங்கி எல்லா வளமும் நலமும் நீங்கள் பெற முடியும். பெருமாளினுடைய நரசிம்மருடைய அனுகிரகத்திற்கு அனைவரும் ஆளாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.